ஆணவ கொலை தடுப்புக்கு தனிச்சட்டம் இயற்றுவது தொடர்பான முதலமைச்சரின் அறிவிப்புக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் பெ. சண்முகம் வரவேற்பு தெரிவித்துள்ளார்.
சார் வணக்கம். ஆஹ் சாதி ஆவண படுகொலை தடுக்க சிறப்பு சட்டம் இயற்றுவது குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி கே என் பாஷா தலைமையில ஆணையம் அமைக்கப்படும் என சட்டப்பேரவையில முதலமைச்சர் கூறியிருக்காரு. சோ இது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
தமிழ்நாட்டில் சாதி ஆணவ கொலைகள் என்பது நிறைய நடக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு என்பது இருக்கு. ஆகவேதான் எங்களை போன்றவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, எங்களுடைய தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தொடர்ச்சியாக இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு ஒரு தனி சட்டம் இயற்ற என்பதை நாங்கள் வந்து தொடர்ந்து வற்புறுத்தி வந்திருக்கோம். கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி நானும் தோழர் முத்தரசன், தோழர் திருமாவளவன் மூன்று பேரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நேரடியாக சந்தித்து இந்த தனிச்சட்டம் இயற்ற வேண்டியதனுடைய அவசியத்தை நேரடியாக நாங்கள் வந்து வற்புறுத்தோம். அந்த கவின் கவின் கொலை, இது ஆணவ கொலையை ஒட்டி இப்போ அதற்கு ஒரு செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு நீ ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் ஒரு ஆணையம் அமைத்திருப்பது என்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த ஆணையத்தினுடைய பரிந்துரை கிடைக்கப்பெற்று சட்டம் எப்போது அமலுக்கு வருதோ அப்போதுதான் இந்த நோக்கம் என்பது முழுமையாக நிறைவேறும். அந்த வகையில் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக அந்த ஆணையத்தினுடைய பரிந்துரைகள் வழங்கப்பட வேண்டும். அதன் மீது சட்டம் இயற்றுவதற்கும் தமிழ்நாடு அரசாங்கம் தாமதம் இல்லாமல் முன்வர வேண்டும் என்று நான் கேட்கிறேன்.